அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னுமொரு காணொளியில் இன்னுமொரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். தென்னிந்திய தமிழ் திரைப்பட உலகின் மிக பிரபலமான ஒரு வில்லன் நடிகராக இருந்து வந்தவர் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள். கடந்த மாதம் மாரடைப்பு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருந்த சம்பவம் நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்ற நிலையில் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் உயிரிழந்திருந்த நேரத்திலிருந்து இப்போது வரைக்கும் அவர் தொடர்பான பல செய்திகள் தொடர்ந்தும் வெளிவந்து கொண்டிருப்பதை எம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்களுடைய வீட்டின் பின்புறத்திலிருந்து ஒரு மர்ம பெட்டி கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் ஒரு சில முக்கிய விடயங்கள் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த தகவலில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இன்னைக்கு இதுல அந்த வகையில் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் வேட்டையாடு விளையாடு திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக அறிமுகமானதோடு தனக்கே உரித்தான தனித்துவமான நடிப்பின் மூலமாக மக்கள் மனதில் ஒரு நீங்காத வில்லன் நடிகனாக, குணச்சித்திர நடிகராக இடம் பிடித்திருந்தமை ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்ற அதே சந்தர்ப்பத்தில் திரையில் தனது வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருந்தாலும் திரைக்கு பின்னால் பல ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு மகத்தான கலைஞனாக நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் இருந்து வந்திருந்த விடயம் அவர் இறந்த பிறகுதான் பலருக்கும் தெரிய வந்திருக்கின்றதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வந்து நடிகர் டேனியல் பாலாஜி அவர்களுடைய வீட்டின் பின்புறத்திலிருந்து ஒரு மர்ம பெட்டி கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த பெட்டியை திறந்து பார்க்குற சந்தர்ப்பத்தில் டேனியல் பாலாஜி அவர்களுடைய அம்மாவுக்கு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் காத்திருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அதிர்ச்சியான சம்பவம் என்ன அப்படின்னு பார்க்குற சந்தர்ப்பத்தில் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் பயன்படுத்திய ஒரு சில பொருட்கள் கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் ரொம்பவும் முக்கியமாக நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் யார் யாருக்கு எப்ப எப்ப என்னென்ன உதவி செஞ்சிருக்கிறாரு, அதே சந்தர்ப்பத்தில் தனக்கிட்ட யார் யார் எந்தெந்த உதவிகளை கேட்டிருக்கிறாங்க இப்படிங்கிற பல குறிப்புகளை உள்ளடக்கிய ஒரு டைரி கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த டைரியை எடுத்து டேனியல் பாலாஜி அவர்களுடைய தாயார் வாசிக்கிற சந்தர்ப்பத்தில் கண்ணீர் விட்டு அழுததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து இறப்பதற்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னுக்க வந்து நடிகர் டேனியல் பாலாஜி அவர்களிடம் வந்து தன்னுடைய மகனுடைய படிப்புக்காக அவர்களுடைய கிராமத்தில் இருக்கின்ற ஒருவர் வந்து உதவி கேட்டிருப்பதாகவும் அந்த உதவியை செய்வதற்கு தயார் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் தான் நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் மரணமடைந்திருப்பதாகவும் இப்போ ஒரு செய்தி மிக பிரபல்யமாக பேசப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வகையில் தன்னிடம் இறுதியாக உதவி கேட்டவர்களுக்கு உதவி செய்ய முடியாத நிலையில அவர் இறந்ததை நினைச்சு டேனியல் பாலாஜி அவர்களுடைய தாயார் கதறி அழுதது மட்டும் இல்லாமல் அவர்கள் தொடர்பான முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறதோட அவர்களை உடனடியாக அழைச்சி டேனியல் பாலாஜி அவர்களுடைய தாயார் வந்து இப்போ அவரால் முடிந்த உதவிகளை தன்னுடைய மகனினுடைய ஞாபகமாக அவங்களுக்கு செஞ்சிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த பெட்டியிலிருந்து நடிகர் டேனியல் பாலாஜி அவர்களுடைய டைரி, அவருடைய கைப்பட எழுதப்பட்ட பல முக்கியமான வில்லடங்க விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த டைரி வந்து இப்போ கிடைக்கப்பட்டிருக்குது. எனவே இப்படிப்பட்ட நிலையில நடிகர் டேனியல் பாலாஜி அவர்கள் செய்து வந்த பல சேவைகளையும் தொடர்ந்து தன்னுடைய தாயார் தன்னால் முடிந்தளவு தான் உயிர் வாழும் வரைக்கும் செய்ய இருக்கிறதாக வந்து சமூக வலைத்தளங்களுக்கும் மீடியாக்களுக்கும் ஒரு தகவலை வந்து அவர் வந்து பகிர் பகிர்ந்திருக்கிறார். எனவே இப்படியான தகவல்களை தொடர்ந்தும் தெரிந்து கொள்றதுக்கு என்னுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது.